Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய மகள் Shrutihaasan அவர்களுடைய பிறந்த நாள். Shrutihaasan வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கு எழுதிய ஒரு கடிதம், அது வந்து கமல் 60 ஒரு புக்கா போட்டாங்க. கமல் 60 வயதுல அந்த புத்தகத்துல அது இருக்கு. ஸ்ருதிஹாசனை பொறுத்தவரைய அவர் ஒரு சிங்கர், மியூசிக் டைரக்டர், ஒரு டான்சர், ஒரு ஆக்ட்ரஸ், இந்த மாதிரி பன்முக திறமை கொண்டவர். அவங்களுக்கு வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸும் தெரியும். அவங்க எழுதுற கடிதம், அதுல சில முக்கியமான பகுதிகளை மட்டும் நான் கவர் பண்றேன். அன்புள்ள அப்பாவுக்கு அளவற்ற அன்புடன் மகள் எழுதுவது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சின்ன வயசுல குழந்தைங்க எப்போதுமே அப்பா சொல்றதான் கேட்கணும், அப்பா அம்மா சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு கண்டிச்சு வளர்ப்பாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லாம எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தீங்க, சுதந்திரம் கொடுத்து வளர்த்தீங்க, எங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். Kamalhaasan இன் மகள், அதாவது எங்களுக்கு நீங்க சுதந்திரம் கொடுக்கலன்னா கமல் பொண்ணு அந்த போது பார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இன்னைக்கு Shrutihaasan தனியா ஒரு பேர் இருக்கு பாருங்க, அதை வந்து இந்த சுதந்திரத்தினாலதான் அச்சீவ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்க ஃபேமிலியா இருக்கும் பொழுது அவங்க ஒன்னா சேர்ந்து பாடினது, ஒன்னா சேர்த்த படங்கள், ஒன்னா சேர்ந்து பார்த்த படங்கள், இசை, கவிதை, இது எல்லாமே, அதை தவிர மார்ஷியல் ஆர்ட்ஸ், இப்படி பன்முகத்தன்மையோட தான் வளர்றதுக்கு காரணமா அமைந்தது. ஸ்ருதி வந்து முத முதல்ல பாடினது வந்து தேவர் மகன் படத்துல அந்த போற்றி பாடடி பெண்ணே அந்த பாட்டுல அந்த குழந்தைங்க பாடுற வரிகள் பாடினது ஸ்ருதி. தேவர் மகன் படத்தில் நடிப்பதற்காக நீங்கள் தயாராகி கொண்டிருந்த சமயம் அது அந்த கதாபாத்திரத்துக்காக சிலம்பாட்ட கலையை கற்றுக்கொண்டிருந்தீர்கள். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த என்னையும் அழைத்து வா, நீயும் கத்துக்க என்று ஆர்வத்தை விதைத்தீர்கள். பள்ளி விழாக்களின் போது தோழிகள் உங்க அப்பா வரவில்லையா என்று கேட்பார்கள். ஷூட்டிங் ஷூட்டிங் என்று நீங்கள் சுற்றி கொண்டிருந்தாலும் உங்களை மிஸ் பண்ணுவதாக ஒருபோதும் நினைக்காததால் தோழிகளிடம் என் அப்பா எல்லோரையும் சந்தோஷப்படுத்தும் வேலையை செய்து வருவதால் எங்களுக்கு சந்தோஷமே என்பேனே தவிர ஒருபோதும் வருத்தப்பட்டதில்லை. சிறு வயதில் தவறு செய்யும் குழந்தைகளிடம் ஆத்திரத்தை காட்டி கண்டிப்பது பெற்றோர்களின் இயல்பு. இந்த விஷயத்தில் நீங்கள் வித்தியாசமானவர் தான். ஆத்திரத்தில் கண்டிப்பது ஒன்றுக்கும் உதவாது என்பதை புரிந்து கொண்டு அந்த வயதுக்கான அறிவுக்கு எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி அன்பாக சொல்லி வழிகாட்டினீர்கள். உலக நாயகன் என்று கோடிக்கணக்கான ரசிகர்கள் உங்களை போற்றுகிறார்கள். இது சாதாரணமாக அமைந்து விடவில்லை. ஒவ்வொரு படத்துக்காகவும் நீங்கள் பட்ட சிரமங்கள், உழைப்பு ஏராளம். உங்கள் உடம்பில் எத்தனை எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருக்கும். படப்பிடிப்பில் அடிபட்டு திரும்பும் போதெல்லாம் வேதனையில் நாங்கள் துடித்திருக்கிறோம். நீங்களோ உங்கள் வலியை காட்டிக்கொள்ளாமல் அடுத்த நாளுக்கான வேலையில் ஆயத்தமாகி விடுவீர்கள். உங்கள் வெற்றியின் வழி வலியில் பிறந்தது.
There is no pain no gain உலகநாயகன் சொல்லியிருக்காரு. நெஞ்சுரம், தைரியம், தன்னம்பிக்கை உங்களை விட சிறந்த உதாரணகர்த்தாவை இதுவரை நான் பார்த்ததில்லை, பார்த்ததில்லை அப்பா. தமிழ் சினிமாவில் நவீன தொழில்நுட்பத்தை அடிக்கடி அறிமுகப்படுத்திய முன்னோடி நீங்கள். ஒரு மகளாக இன்றி சாதாரண ரசிகையாக உங்களுடைய நகைச்சுவை உணர்வு, மனித நேயம் எனக்கு மிகவும் பிடிக்கும். ரசிகர்களின் கைத்தட்டல்களையே ஆஸ்கார் விருதாக கருதும் உங்களுக்கு அதுவும் சாத்தியமானது என்றாலும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் அந்த எளிமை எல்லோருக்கும் வாய்க்காது. நான் சினிமாவில் நடிக்க போவது தெரிந்து உன் வாழ்க்கைக்கு எது சரியாக இருக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதை தேர்ந்தெடு என்று சொன்னதோடு என் விருப்பத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்து சந்தோஷம் தருகிறது. நான் உங்கள் மகள் என்பதற்காக யாரிடமும் நீங்கள் சிபாரிசு செய்யாமல் தானாக நீந்தி வரச் செய்தீர்கள். இப்போது என் வளர்ச்சியில் உங்களுக்கு சந்தோஷம் என்பதை நினைத்து மகிழ்கிறேன். சோ இதை இடையில் மும்பையில் நான் சந்தித்த ஒரு சோதனையில் நீங்கள் பதறி இருப்பீர்கள். இருப்பினும் அதனை காட்டிக்கொள்ளாமல் எனக்கு கொடுத்த தைரியமான வார்த்தைகள் பயமில்லாத வாழ்க்கை வாழ பக்குவப்படுத்தியது. ஒரு தடவை அட்டாக் பண்ணாங்க ஸ்ருதி வீட்டுல திருடுறதுக்காக வந்து, அதுல இருந்து ஸ்ருதி வந்து தைரியமா அதை ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சாங்க. சோ அது அந்த சம்பவத்தை தான் சொல்றாங்க. உங்களின் படங்கள் அத்தனையுமே என்னை பொறுத்தவரை ரத்தினமே என்றாலும் அவற்றில் மிகச்சிறந்த மூன்று முத்துக்களாக நான் நெகிழ்ந்து பார்த்த மகாநதி, குணா, வியர்ந்து பார்த்த அபூர்வ சகோதரர்கள் இந்த மூன்றையும் தான் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan பிறந்த நாளுக்கு ஹாப்பி பர்த்டே டாடின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஸ்ருதிக்கு வந்து ஹாப்பி பர்த்டே ஸ்ருதி அப்படின்னு ஒட்டுமொத்த கமல் ரசிகர்கள் சார்பாக அவருக்கு வந்து நம்ம பிறந்தநாள் வாழ்த்த சொல்லுவோம். நேற்றுக்கு ட்ரெயின் படத்துல இருந்து அவங்க பாடின ஒரு பாடல் யூடியூப்ல கலைப்புலி தானு அவர்களுடைய ப்ரொடக்ஷன் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வாழ்த்தும் சொல்லியிருந்தாங்க, அதுக்கு ஸ்ருதியும் நன்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னும் மென்மேலும் பல படங்கள், பல பாடல்கள், பல பாடல்களுக்கு இசையமைத்து ஒரு மாபெரும் ஆளுமையாக உருவாக வேண்டும் அப்படின்னு நம்ம அவருடைய பிறந்த நாள்ல வாழ்த்துவோம். நேத்துக்கு MADHA GAJA RAJA படம் பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. ஏன் அந்த படம் ஹிட் அப்படின்னா இப்ப வர்ற படங்கள் தான் அதுக்கு காரணம். அது நல்லா புரிஞ்சுது. அந்த படம் வந்து ஒரு இதுவரையே தமிழ் சினிமால வந்ததுலயே சிறந்த படம் அப்படின்னு சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. சாதாரண கதை, சாதாரண மசாலா கதை தான். ஆனா படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிவு வரைய போர் அடிக்காம போச்சு. அதுதான், நீங்க மொபைல நோண்டவே முடியல, அப்படி போயிடுச்சு படம். ஏன்னா இப்ப நமக்கு எவ்வளவோ படங்கள் பார்த்திருக்கோம், எவ்வளவோ ஸ்கிரீன் பிளே பார்த்திருக்கோம். நமக்கும் ஒரு படம் எப்படி ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுங்கிறது நல்லா தெரியும். அப்படி இருக்கும் பொழுது 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் சுத்தமா போரே அடிக்கல, ஜாலியா போகுது. ஃபைட்டு, பாட்டு, காமெடி எல்லாமே இருக்கு. ஸோ இந்த படம் ஏன் ஹிட் ஆனுச்சு அப்படின்னா இது கூட வந்த படங்கள். வணங்கான்னு ஒரு திருப்பி அதே படம் பிதாமகனை திருப்பி எடுத்து வச்சாரு, அதே அந்த கேரக்டரைசேஷனு. கேம் சேஞ்சர் கேட்கவே வேண்டாம், ஏன்டா எடுத்தாருன்னு இருந்துச்சு. கூட வந்த மற்ற படங்களும் சரியில்லை. அப்படிங்கிறப்ப இது வந்து எந்த விதமான ஒரு பாடம் எடுக்கல, அதாவது படம் எடுக்கிறேன்னு சொல்லி கம்யூனிச பாடம் எடுக்கல, இவங்க வந்து என்ன அமுக்கிட்டாங்க பிரிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு சோகமான ஒரு விஷயத்த சொல்லலை. அந்த மாதிரி படங்களும் தேவைதான். அது 1-2 படங்கள் வந்தா பரவாயில்ல, எல்லா படங்களுமே அப்படி வர்றதுனால இது வந்து முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்டா இருந்த படம் வந்து ஒரு பெரிய ரிலீஃபா இருந்தது. அப்பா இந்த படத்துல வந்து இந்த மாதிரி எதுவும் இல்லடா அப்படிங்கிறதே ஒரு பெரிய ரிலீஃப், ஒரு ஆக்சிஜன் மாதிரி இருந்தது. பட் இது வந்து நான் பெஸ்ட் மூவின்னு சொல்ல மாட்டேன், ஆனா போரடிக்காத ஒரு பொழுதுபோக்கு படம்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருந்தது. என்கேஜ் பண்ணும், காமெடி இருந்தது, கிளாமர் இருந்தது, சாங்ஸ் இருந்தது, ஃபைட் இருந்தது. Vishal வந்து செம்ம ஃபிட்டு, ஒவ்வொரு அடி இடி மாதிரி விழுகுது. 2 ஃபைட்டும் பயங்கரமா இருக்கு. 2 ஃபைட்டும் 3 ஃபைட்டும் எல்லாமே பிரமாதமா இருக்கு. ஒரு ஒரு கமர்ஷியல் படம், ஒரு மசாலா படம். ஏன்னா ஒரு கம்ப்ளீட் என்டர்டைனர் நம்ம சமீபமா வரவே இல்லை. இந்த அயன் வந்தது, அயன் மாறி அப்படி படங்கள் இப்ப வர்றதே இல்லை. ஏன்னா வந்த பாடம் நடத்துறாங்க, கம்யூனிச பாடம், இணையருங்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் போட்டு நம்மளை தோழர் இணையர்னு போட்டு கம்யூனிச பாடம் நடத்தி போர் அடிச்சு அதெல்லாம் பண்றாங்க. ஏன்னா அந்த சித்தாந்தமே தோத்து போச்சு. தோத்து போய் தான் இன்னைக்கு ஜனநாயகம்னு வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை திருப்பி பிளாஷ்பேக் வச்சு நான் இப்ப இன்னைக்கு காமிக்க முடியாதுங்கிறதுனால 80ல நடந்த மாதிரி காமிக்கிறது, 90ல நடந்த மாதிரி காமிக்கிறது, இப்படி காமிச்சு இதன் மூலமா அவங்க லாபம் தேடுறதுக்கு பாக்குறாங்க. நல்ல வேளையாக அந்த படங்கள் இப்ப தோல்வி அடைய ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ச்சியா 2 படங்கள் தோல்வி அடைந்தது நல்லதுதான். பார்ப்போம் இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாடம் எடுக்காம ஒரு குவாலிட்டி என்டர்டைன்மெண்டா கொடுத்தா பரவாயில்ல. இப்ப அதிகமா எதிர்ப்புக்குள்ளா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பேர்டு கேர்ள் அப்படின்னு ஒரு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயத்த சொல்லுது. அதாவது எப்படின்னா, ஒரு பெண் வந்து எத்தனை பேரோட வேணாலும் செக்ஷுவலா கனெக்ஷன் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், கட்டற்ற சுதந்திரம் அப்படின்னு சொல்லி என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணு பத்தினி பூ அப்படின்லாம் சொல்றாங்க, தெய்வங்கிறாங்க. இதெல்லாம் டூ மச் ப்ரெஷர் டு ஹேண்டில்னு அந்த டைரக்டர் பேசுறாங்க. அந்த டைரக்டர் பேசுற ஸ்பீச்சை தான் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பிளஸ் அதை ஷேர் பண்ண அந்த யூடியூப் லிங்கை ஷேர் பண்ண விஜய் சேதுபதி, வெற்றிமாறன், அதே மாதிரி வெற்றிமாறன் இருக்காரான்னு தெரியல, ரஞ்சித், இவங்களெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா, இந்தியாவுடைய மிகப்பெரிய பலமே குடும்ப அமைப்பு தான், இந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் தான். அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை உடைக்கிறதுக்கு இவங்க இந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கிறாங்க. இது வந்து இவங்க லாபத்துக்காக எடுக்கல, இது ஏதோ ப்ராபகண்டாக்காக எடுக்கிறாங்க. இது இவங்களோட பணமானு கூட எனக்கு டவுட்டா இருக்கு. இந்த மாதிரி படங்கள் எடுத்து ஃபெயிலியர் ஆனா கூட எப்படி தொடர்ந்து இவங்களுக்கு பணம் வருது? அன்னபூர்ணின்னு ஒரு படம் எடுத்து அந்த படமே ரிலீஸ் பண்ண முடியாம மிகப்பெரிய டிபாக்கல். நெட்ஃபிளிக்ஸ்ல அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ ஓடல, ஒரு ஷோவோ என்னமோ தான் ஓடுனுச்சு. நெட்ஃபிளிக்ஸ்லயும் அதை போட முடியாம ஆச்சு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி தைரியமா இந்த மாதிரி படங்களை தொடர்ந்து எடுக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து எந்த சமூக பெண் அப்படிங்கிறது அவங்க காமிக்கிறாங்கிறதுனால கிடையாது. இது எந்த சமூக பெண்ணை காமிச்சாலும் அவங்களுடைய உள்நோக்கம் இந்தியாவுடைய குடும்ப அமைப்பை நொறுக்கணும். யார் வேணா யாரோட வேணாலும் உறவு வச்சுக்கலாம், ஒருவனுக்கு ஒருத்தி, ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படிங்கிற அந்த செட்டப்பையே காலி பண்ணணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறாங்க. இதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. இந்த படம் வந்து நிச்சயமாக ரிலீஸ் ஆனாலும் பெரிய வெற்றி பெறாது. மிகப்பெரிய எதிர்ப்பை, இதை விட அதிகமான எதிர்ப்பை சந்திக்கும். இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான கருத்துக்கள், பயமா இருக்கு இவங்களெல்லாம் பார்த்தா. வெற்றிமாறன் ஏன் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறாருன்னு தெரியல. விடுதலை 2ல வந்து அவர் ஒரு பிரச்சாரம் பண்ணாரு, அது தோல்வி படமா அமைஞ்சது. இப்ப வந்து ஒரு தவறான ஒரு படத்தை எடுக்கிறாரு. இந்த படம் தோல்வி அடைவது தான் நியாயமா இருக்கும்.